கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை பதினான்காம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே இன்று உங்களுக்கு உற்சாகமான நாள். உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம் காண்பீர்கள். குடும்பத்துடன் மகிழ்ச்சியான நேரம் கழிக்க வாய்ப்பு கிடைக்கும். உறவினர்களுடன் உறவு பலப்படும். ஆரோக்கியமான உணவை தவறாமல் எடுத்துக்கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே உங்கள் உடன்பிறப்புகளுடன் சிறு வாக்குவாதங்கள் ஏற்படலாம், சரியாக கையாளுங்கள். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்தவும். குடும்பத்துடன் நேரத்தை செலவிடுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே புதிய வாய்ப்புகள் உங்கள் வாழ்க்கையை மேலும் வளப்படுத்தும். நண்பர்களின் உதவியால் பெரிய சிக்கல்களை சுலபமாக சமாளிக்க முடியும். புதிய வேலை வாய்ப்புகளை ஆராய்ந்து திட்டமிட்டு செயல்படுங்கள். கடகம் ராசி நண்பர்களே குடும்ப உறவுகள் பலம் பெறும் நாள். தொழிலில் உங்கள் திறமைகள் அங்கீகரிக்கப்படும். நல்ல முடிவுகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்கள் செயலில் நம்பிக்கையுடன் இருக்கவும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே தொழிலில் முன்னேற்றமான நாள். உங்கள் முயற்சிகளுக்கு சிறந்த பலன்கள் கிடைக்கும். உங்கள் திறமையை வெளிப்படுத்தவும். புதிய வேலை வாய்ப்புகளை கவனமாக ஆராயவும். உறவினர்களுக்கு முக்கியத்துவம் மற்றும் மரியாதை கொடுங்கள். கன்னி ராசி நண்பர்களே உங்கள் திறமைகளுக்காக பரிசு அல்லது பாராட்டு கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்கள் வாழ்வில் நம்பகமான மாற்றங்கள் வரும். உடல் நலத்தில் சிறு கவனம் செலுத்துங்கள். துலாம் ராசி நண்பர்களே நெருங்கிய நண்பர்கள் மற்றும் குடும்பத்துடன் நேரத்தை செலவிடும் நாள். பணியில் சுமூகமான அனுபவங்களை எதிர்பார்க்கலாம். உங்கள் தேவைகளை மற்றவர்களிடம் தெளிவாக பகிரவும். அது உங்களுக்கு நல்ல பலனை தரும். விருச்சிகம் ராசி நண்பர்களே புதிய முயற்சிகள் வெற்றியடையும். தொழிலில் உங்கள் நிலை உயரும். உங்களின் நிதி நிலையில் முன்னேற்றம் இருக்கும். புதிய வாய்ப்புகளை தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். உங்கள் நெருங்கியவர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். உங்கள் ஆற்றலை முழுமையாக பயன்படுத்துங்கள். நண்பர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். மகரம் ராசி நண்பர்களே திடீர் செலவுகள் உண்டாகலாம், ஆனால் அதை சமாளிக்க முடியும். இருந்தாலும் சிறிது கவனமாக இருங்கள். உங்கள் முயற்சிகளில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். சோர்வை தவிர்க்க உணவு மற்றும் ஓய்வில் கவனம் செலுத்துங்கள். கும்பம் ராசி நண்பர்களே புதிய தொடர்புகள் உங்களுக்கு சிறந்த வாய்ப்புகளை தரும். உங்கள் முன்னேற்றம் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். உங்கள் திட்டங்களை திட்டமிட்டு செயல்படுங்கள். உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த முயற்சியுங்கள்.
மீனம், உங்களின் திறமைகளால் நல்ல வாய்ப்புகளை பெறுவீர்கள். உறவினர்களுக்கிடையே நல்ல சந்தோஷமான மனநிலை நிலவும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த தயங்காதீர்கள். சமயோஜிதமான முடிவுகளை எடுக்கவும். இந்த நாளை சந்தோஷமாக கழியுங்கள். உங்கள் முயற்சியில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.